ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் Astro Nanda வின் அன்பு வணக்கம். இன்றைய பதிவில் புலிப்பாணி மகரிஷி அருளிய ஜோதிடம் 300 என்ற நூலை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
முதல்ல புலிப்பாணி சித்தரை பற்றி பார்க்கணுன்னா, இவர் 18 சித்தர்களில் ஒருவர். இவர் போகருடைய முதன்மை சீடர். பழனிமலை முருகன் நவபாசான சிலையை செய்வதற்கு போகருடன் உடன் இருந்தவர். போகருடன் நிறைய சீடர்கள் இருந்திருக்கார்கள். கோரக்கர், கருவூரார், கொங்கணர், புலிப்பாணி ஆகிய சீடர்கள்லாம் போகருடன் சேர்ந்து அந்த முருகனுடைய நவபாசான சிலையை செய்திருக்கிறார்கள். அதில் புலிப்பாணியும் மிக முக்கியமான ஒருவர். புலிப்பாணி மகரிஷி பிறந்தது புரட்டாசி மாதம் சுவாதி நட்சத்திரம். இவருக்கு இந்த புலிப்பாணி என்ற பெயர் வர காரணம் நிறைய உள்ளது. அதில் பெரும்பாலானோர் சொல்வது என்னவென்றால், புலி கூட்டல் பாணி. அதாவது ஒரு முறை இவருடைய குருவான போகருக்கு புலியின் மீது ஏறி தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்ததாக, தண்ணீருக்கு பாணி என்ற ஒரு வேறு ஒரு சொல்லும் இருக்கிறதால் புலியின் மீது சென்று தண்ணீர் கொண்டு வந்ததால் புலிப்பாணி என்றும் சொல்கிறார்கள். ஆனால் நான் என்ன புரிந்து கொள்கிறேன் என்றால், பழனி மலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய பெயர் தண்டாயுதபாணி. அதாவது ஆயுதங்கள் அற்றவரை நாம் நிராயுதபாணி என்று சொல்வோம். அதுபோல முருகப்பெருமான் கையிலே தண்டத்தை, அதாவது தண்டம் என்றால் தடி, தண்டத்தை ஆயுதமாக வைத்து நின்றமையால் தண்டாயுதபாணி என்று சொல்வதைப் போல இவரும் புலியின் மீது அமர்ந்து அல்லது புலியினை தன்னுடன் வைத்து கொண்டு காடுகளிலே மூலிகை எடுக்க சென்று வந்தமையால் புலிப்பாணி என்று பெயர் பெற்றிருக்கலாம் என்பது என்னுடைய ஒரு புரிதல். இவருடைய வாழ்நாளில் நிறைய நூல்களை இயற்றியிருக்கிறார். இவருடைய நூல்கள் மருத்துவம், ஜோதிடம், ஜாலம், வைத்தியம், வைத்திய சூத்திரம், பூஜாவிதி போன்ற நிறைய நூல்கள் இவர் இயற்றியிருக்கிறார். அதில் ஒன்று இன்று நாம் பார்க்க போகிற புலிப்பாணி ஜோதிடம் 300.
இவருடைய ஜீவசமாதி பழனிமலை அடிவாரத்தில் உள்ள வைகாவூர் என்ற இடத்தில் இருக்கிறது. இவருடைய ஆயுள் காலம் சரியான பதிவு இல்லை. ஒரு 700-800 ஆண்டுகள் வாழ்ந்திருக்கலாம் என்பது பெரும்பாலானுடைய கூற்று. இவர் தந்த இந்த ஜோதிடம் 300 என்ற நூல் ஒவ்வொரு ஜோதிடருக்கும் ஒரு அடிப்படையாக தெரிந்து கொள்ள வேண்டிய அனைத்து ஜோதிட விஷயங்களும் இந்த பாடலில் கொடுத்திருக்கிறார். இந்த நூலை பற்றி பார்க்கணும்னா இந்த புலிப்பாணி ஜோதிடம் அப்படின்றது 300 பாடல்களை கொண்ட தொகுப்பு. ஒவ்வொரு பாடலும் 8 அடிகளை கொண்டது. எப்படி திருக்குறள் 2 அடியில் கொண்டதோ, முதல் அடியில் 4 சொற்களும் இரண்டாவது அடியில் 3 சொற்களும் கொண்டது திருக்குறளினுடைய அந்த பாடலினுடைய அமைப்பு. அதுபோல புலிப்பாணி ஜோதிடம் என்ற இந்த நூலில் இருக்கக்கூடிய இந்த ஒவ்வொரு பாடலும் 8 வரிகளை கொண்டது. ஒவ்வொரு வரியிலும் 3 3 சொற்களை கொண்டதாக ஒரு பாடல் 24 சொற்களை கொண்ட ஒரு அமைப்பாக இருக்கிறது. இவர் இந்த ஜோதிட நூலை 300 பாடல்களிலே அடக்கியிருக்கிறார். அதில் முதல் 2 பாடல் கடவுள் வாழ்த்து, அதாவது காப்பு பாடல் என்று சொல்வார்கள். எல்லா சித்தர்களுமே தான் இயற்றக்கூடிய அந்த நூலிற்கு முதல் பாடல் காப்பு பாடலாக, அதாவது இந்த நூலை அவர்களுடைய இஷ்ட தெய்வங்கள், அவருடைய குருமார்கள் உடைய ஆசீர்வாதத்துடன் இந்த நூல் பாதுகாப்பாக பின்னால் வரக்கூடிய மக்களுக்கு சென்றடைந்து அது பயனுள்ளதாக இருக்க வேண்டும், அதற்கு ஒரு காப்பாக இருக்க வேண்டும் என்று தன்னுடைய இஷ்ட தெய்வங்களையும் குருமார்களையும் வணங்கி முதல் 2 பாடல்களை, முதல் பாடல்களை அதிலே கொடுத்து ஆரம்பிப்பார்கள். அப்படித்தான் இவரும் முதல் பாடல் காப்பு பாடல். அதற்கு பிறகு 9 கிரகங்களுடைய பலம் மற்றும் பலவீனம், அதாவது 12 ராசிகளில் ஆட்சி, உச்சம், நீச்சம் போன்ற அமைப்பு. அதற்கு பிறகு 12 லக்னங்கள் பிறந்தவர்களுடைய பலன். அதற்கு பிறகு நவகிரகங்களும் கேந்திர திரிகோணங்களில் நின்றால் என்ன பலன், அது பற்றியும், 9 கிரகங்களினுடைய தசாபுத்தி காலங்களில் என்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும், கோச்சார பலன்களும், 12 லக்னங்களிலும் மாந்தி நின்ற பலன்கள், இது மாதிரி இந்த 300 பாடல்களில் இவை அனைத்தையும் ஒவ்வொரு பாடலாக கொடுத்துருக்கிறார். இப்போ இந்த பதிவில் நம்ம முதல் பாடலை பார்ப்போம். அடுத்து வரக்கூடிய பதிவுகளில் ஒவ்வொரு வீடியோவாக ஒரு ஒரு பாடலும் அதனுடைய பொருளும் பார்க்கலாம். முதல் பாடல். பாடலுக்கு போவதற்கு முன்னால் அந்த பழனி முருகப்பெருமானை வணங்கி, போகரை வணங்கி, இந்த நூலை இயற்றிய புலிப்பாணி சித்தரை வணங்கி, என் குருநாதரான கோரக்கர் சித்தரையும் வணங்கி துவங்குகிறேன். ஆதி எனும் பராபரத்தின் கிருபை காப்பு, அன்பான மனோன்மணியால் பாதங்காப்பு, ஜோதி எனும் பஞ்சகர்த்தால் பாதங்காப்பு, சொற்பெரிய கரிமுகனும் கந்தன் காப்பு, நீதி எனும் மூலகுரு முதலாயுள்ள நிகழ் சித்தர் போகருடற் பாதங்காப்பு, வாதி எனும் பெரியோர்கள் பாதங்காப்பாக வழுத்துகிறேன் ஜோதிடத்தின் வன்மை கேளே அப்படின்றது இந்த முதல் பாடல். இப்போது இந்த பாடலினுடைய பொருளை பார்த்தோம்னா, முதல் 2 வரிகளில் ஆதி எனும் பராபரம், பராபரத்தின் கிருபை காப்பேன்னு சொல்கிறார். ஆதி எனும் பராபரம்னா இந்த பிரபஞ்சம், இந்த அண்டம் துவங்குவதற்கு முதலானாக ஆதியாக விளங்கக்கூடிய பராபரம் அப்படின்றால் பராசக்தி, சிவசக்தி, அதாவது சிவனையும் சக்தியும் அவருடைய கிருபைகள் இந்த நூலிற்கு காப்பாக இருக்க வேண்டும்னு சொல்கிறார். அடுத்த வரியில் அன்பான மனோன்மணியால் பாதங்காப்பு, கருணை உள்ளம் கொண்ட அன்பின் வடிவாகிய தாயுள்ளம் கொண்ட மனோன்மணியினுடைய அந்த சக்தியினுடைய பாதங்கள் காப்பாக இருக்க வேண்டும்னு சொல்கிறார். மூன்றாவது வரியில் ஜோதி எனும் பஞ்சகர்த்தால், அதாவது ஜோதி வடிவாகிய பஞ்சகர்த்தால்னா பஞ்சபூதங்களை தன்னகத்தே வைத்து உள்ள அந்த மாபெரும் சக்தியினுடைய கிருபை, அவருடைய பாதம் காப்பாக இருக்க வேண்டும்னு சொல்கிறார். சொற்பெரிய கரிமுகனும் கந்தன் காப்பு. சொற்பெரியன்னு சொன்னால் சொல்லில் பெரிய சொல்லான ஓம்காரத்தை சொல்கிறார். இந்த ஓம்கார வடிவமாகிய கரிமுகன், கரிமுகன்னா கரின யானை, யானை முகனை சொல்கிறார், விநாயகப் பெருமானை. கரிமுகனும் கந்தன் காப்பு, ஓம்கார வடிவாகிய விநாயகப் பெருமானும் முருகப்பெருமானும் இந்த நூலிற்கு காப்பாக இருக்க வேண்டும் சொல்கிறார்.
அதற்கு அடுத்த வரியில் நீதி எனும் மூலகுரு முதலாயுள்ள, அதாவது மூலகுரு குருக்களுக்கெல்லாம் முதலானதான குரு பிரகஸ்பதி, அதாவது சிவபெருமானின் அவதாரமான தட்சிணாமூர்த்தி முதல் வழி வழியாக வந்த அனைத்து குருமார்களினுடைய பாதத்தினை காப்பாக வேண்டும் என்று கேட்கிறார். அதற்கு அடுத்த வரியில் நிகழ் சித்தர் போகருட பாதங்காப்பு, அதாவது இவருடைய வாழ்காலத்தில் இவருடன் இருந்த இவருடைய குருவான நிகழ் சித்தர் போகருடைய பாதமும் இவர் காப்பாக இருக்க வேண்டும் சொல்லி கேட்டுக்கிறார். இறுதியாக வாதியனும் பெரியோர்கள், அதாவது இந்த வழி வழியாக வந்த இவருடைய முன்னோர்கள் பெரியோர்கள் அனைவருடைய பாதமும் இந்த நூலிற்கு காப்பாக இருக்க வேண்டும்னு கேட்கிறார். வழுத்துகிறேன் ஜோசியத்தின் வன்மை கேளேன்னா இவங்க எல்லாருடைய ஆசீர்வாதத்துடன் இவர்கள் எல்லாருடைய பாதங்களும் காப்பாக இந்த நூலை காக்க வேண்டும் என்று சொல்லி இந்த ஜோதிடத்தினுடைய வலிமையை, இந்த ஜோதிடத்தினுடைய அருமையை நான் எழுதுகிறேன் என்று சொல்லி இந்த பாடலிலே சொல்லியிருக்கிறார். இது முதல் பாடல். இரண்டாவது பாடலும் கடவுள் வாழ்த்து பாடல் தான். அது சக்தி வழிபாடு. அதை அடுத்த பதிவில் உங்களிடம் நான் பகிர்ந்துக்கிறேன். தொடர்ந்து இந்த பதிவுகளை பாருங்கள், ஆதரவு கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.